சென்னை அருகே துவம்சமான பிரிட்டன் படை, 2000 பேர் பலி, 1000 பேர் சரண். திப்பு சுல்தான் செய்த மாபெரும் சம்பவம். ஆங்கிலேயரை மிரள வைத்த அதிநவீன ராக்கெட். திப்பு சுல்தான் என்ற பெயரை கேட்டால் இன்றும் வெள்ளையர்களுக்கு குலை நடுங்கும். ஏனென்றால் அவர் நிகழ்த்திய சம்பவங்கள் அப்படிப்பட்டவை. அந்த வகை சம்பவம் ஒன்று சென்னைக்கு அருகே நடைபெற்றதை பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். ஆம், அதனை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். 1780ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் மாவட்டம் திருமால்பூர் அருகேயுள்ள பொல்லிலூரில் மைசூரின் புலி திப்பு சுல்தானிற்கும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் கேப்டன் வில்லியம் பெய்லிக்கும் இடையே நடைபெற்றது. சென்னை சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் கூடியிருந்த ஆங்கிலேய பெரும்படை ஹைதர் அலியின் பகுதிகள் மீது படையெடுக்க தயாராகிக் கொண்டிருந்தன. குண்டூரில் இருந்து ஒரு ஆங்கில படை வந்து கொண்டிருந்தது. காஞ்சிபுரத்தில் இருந்து வில்லியம் பெய்லி தலைமையில் ஒரு படை சென்னையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த மூன்று படைகளையும் சேரவிடாமல் தடுக்க நடைபெற்ற போர்தான் பொல்லிலூர் யுத்தம். பொதுவாகவே ஆங்கில படைகள் துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் உள்ளிட்ட அதிநவீன ஆயுதங்களை வைத்திருப்பார்கள் என்பதால் அவர்களே பெரும் வெற்றிகளை பெற்று வந்தனர். ஆனால் பொல்லிலூர் போரின் முடிவு தலைகீழாக இருந்தது. ஆம், இந்த சண்டையில் பிரிட்டனே அதுவரை பார்த்திராத நவீன ஆயுதங்களை பயன்படுத்தினார் திப்பு சுல்தான். குறிப்பாக திப்புவின் ராக்கெட் அதுவரை இல்லாத அளவிற்கு சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கியது என்றே கூறலாம். இதனால் ஆங்கிலேயர்களின் துப்பாக்கி பாயும் தூரத்தை விட அதிகமாக இருந்தது. இந்த போரில் பிரிட்டன் படையினர் சுமார் 2000 பேர் கொல்லப்பட்டனர், 1000 பேர் சரணடைந்தனர். பிரிட்டன் படையில் ஒருவர் கூட மிஞ்சவில்லை. தளபதி வில்லியம் பெய்லி ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கு கைதியாக கொண்டு செல்லப்பட்டார். இது உலகம் முழுவதையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த the great பிரிட்டனை உலுக்கியது. தளபதி பெய்லி ஓராண்டிற்கு பிறகு ஸ்ரீரங்கப்பட்டினம் சிறையிலேயே காலமானார். திப்பு பயன்படுத்திய ராக்கெட்டுகளை வைத்தே பின்னாளில் பிரிட்டன் தனது ராக்கெட் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தியது. ஒரு இந்திய மன்னனால் பிரிட்டன் படையை வீழ்த்த முடியும் என்ற நம்பிக்கை இந்தியா முழுவதும் பரவியது. இனி இந்தியாவில் நம்மால் இருக்க முடியாது என்ற உணர்வு முதன் முறையாக ஏற்பட்டதாக வெள்ளை அதிகாரிகள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். இந்த போர் வெற்றியை ஓவியமாக தீட்டினார் திப்பு சுல்தான். சுமார் 23 துண்டுகளாக அந்த ஓவியம் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள திப்புவின் தரியா தௌலத் பாக் என்ற அரண்மனையில் வைக்கப்பட்டது.
இந்த ஓவியம் பிரிட்டனின் சோத்பி ஏல நிறுவனத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு சுமார் 6 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டது. ஆனால் வரலாற்று சிறப்புமிக்க போர் நடைபெற்ற பொல்லிலூரில் திப்புவின் வெற்றியின் நினைவாக எந்த தடயமும் இல்லை. மாறாக அங்கு கொல்லப்பட்ட ஆங்கில கேப்டன்கள் நினைவாக 2 நினைவு ஸ்தூபிகள் மட்டுமே எந்தவித பராமரிப்பும் இன்றி புதர் மண்டி கிடக்கின்றது. அந்த ஊர் மக்கள் அதனை முகமது கோரியின் நினைவிடம் என்று நம்பி வருகின்றனர். அந்த அளவிற்கு அந்த போரின் முக்கியத்துவம் குறித்து யாருக்கும் தெரியாத வகையில் அந்த இடம் வைக்கப்பட்டிருப்பது வேதனையிலும் வேதனை.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.